අඹ එක කච්චාරු අඹ එක.
இது என்ன எடுக்கணும்?
நெல்லி குரஸ், நெல்லி குரஸ், நெல்லி குரஸ், நெல்லி குரஸ்.
இது வந்து சரி, இது கோவா கொய்யா வந்து இதுக்கு புளிப்பு தான்.
දවසක් සම්පූර්ණයෙන්ම ඉන්න.
இந்த உப்பு போட்டு அப்படி இல்லை டேஸ்ட் ஆகுறது.
நெல்லி உகுரஸ் கபுல நெல்லி உகுரஸ்.
இவர் இப்படித்தானே, இவரை பார்க்குற வேலையெல்லாம் தேவையில்லாத வேலை தான்.
எவ்வளோ?
100 200. 100 கிராம் 200.
100 கிராம் 200 ரூபாவா? கால் கிலோ போடுங்க.
கால் கிலோனா 500නේ. 500නේ கால் கிலோ. 500 கிராம் தானே?
ஆ?
500 கிராம் தானே வேணும்?
250 கிராம்.
இல்லை, 250 கிராம்.
கால் கிலோ. கால் கிலோ.
கால் கிலோ.
அப்ப ஒரு கிலோக்கு ஒரு கிலோ.
1000 கிராம்.
ஒரு கிலோவுக்கு
தகையா.
1000.
தகையா.
பாதிக்கு?
அப்படிலாம் இல்லை எங்களுக்கு.
பாதி
அரை கிலோ.
அரை கிலோ.
நீங்க எங்க இந்தியாவா?
இல்ல, யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
ஏன் இந்தியான்னு கேட்குறீங்க?
இல்ல, இந்தியா ஆளுங்க நிறைய வராங்க.
அது இந்தியாவா தெரியும். எங்க
இந்தியா ஆளுங்க நிறைய வராங்க.
ம்.
தேருக்கு.
ஓ.
260 கிராம். நெல்லி 100 200.
உப்பு போட இல்லையா?
உப்பு வேணுமா?
இல்லை இல்லை, நான் வீட்டை கொண்டு வர்றது சின்ன ஆக்களுக்கு.
ஆ. ஆ சரி.
உப்பு வேற தரவா? கொஞ்சம் போட்டு தரவா?
எவ்வளோ உண்டு?
500 ரூபாண்ணே. எவ்வளோ கொடுப்பீங்க?
100 கிராம் 200 ரூபா. 250 கிராம் இருக்குது. அப்போ 500 ஆகும்.
ஓ.
ஒரு கிலோ 2000.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே, சரிதான்.
சரிதானே?
இந்த ஊரில் கட் பண்ணல வீடியோ ஒன்று.
நம்பர் 1 1 300.
அது வீடியோ எடுக்கல பார்த்தியா?
අයි හතරක් දෙන්න අපිට.
ஆகுதான்.
பால்
எனக்கு கொண்டு வந்து தராம சாப்பிட்றாப்புல. என்ன பார்க்க விட்டு,
போடுமா?
என்ன பார்க்க விட்டுட்டு எனக்கு கொண்டு வந்து தராம சாப்பிட்றான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மல்லி எல்லாம் போட போடுது.
யா, மல்லி நங்கி எல்லாம் போடுவோம்.
වදින්න මොනේ ඕනේද?
මම එහෙ වැඩ කරා යාපනයේ.
හරි අයියේ ඕකෙන් දෙකකුයි ආ කමන්නේ.
යාපනයේ පාලම් තියෙන්නේ. පාලමේ අංජිසන්දි.
ஓ.
අංජිසන්දි අවුරුදු හතරමාරක් වැඩ කරා. මාගා සබ් කොන්ට්‍රැක්ට්.
மாவா மாவா
ஆ.
මාගා සබ් කොන්ට්‍රැක්ට්. මාගා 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 building construction.
மாவா மாவா மாகா meaning யா யா மகா மகா ஓ
வீடு வீடு.
මාගා මාගා
பாத்தியா நீ டக்குன்னு தப்பா செஞ்சு வச்சுட்டியா?
ආ ගන්න අයියා. ඔය මගේ කෙනා.
இல்ல மாவா இருக்கா ஐயா? மாவா இருக்கா?
මාව ඉල්ල බාබුල් இருக்குது.
ඒක අර කනවා දැන් ඕන ඔකත් තියාගන්න අරකත් කමු. මේ හතරත් ගමු ඕන. මේක හතර තියාගන්නකො.
தேனெல்லாம் விட்டு சும்மா ஜல ஜல ஒன்றுடாக்கு
අරකත් කමු. අරකත් කමු.
தேடி அது கித்தோல்
ආ යන්න දෝනි ගාවට.
වතර දෙන්නම් ඕන නම් කියන්න.
ஐயா. இது கித்துலா இல்ல தேனா?
கித்தோல்
ඉතල පානි.
பானி தேன்
பானி.
இது இல்ல, இது மீப்பெனி.
மீப்பானியா? ஓகே.
ஆமா.
இலங்கை இந்திய நட்புறவு ஒன்றியம் அதேபோல தினகரன் பத்திரிகை நிறுவனம் இணைந்து இந்த சம்பத் மண்டபத்திலே ஒரு அருமையான நிகழ்வினை.
அதிதிகள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். மதகுருமார்கள், கலைஞர்கள், சமூக சேவையாளர்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் என ஆர்.ஜே. ராஜபக்ஷ அவர்களையும்
කලාභූෂණ දේශබන්දු DG Dulith ශාන්ත මැතිතුමාට,
தினகரன் வாரமஞ்சரியின் பிரதம உதவி ஆசிரியர் கே. ஸ்வரலிங்கம் ஐயா அவர்களையும்,
අනෝමා දුලන්වෙල මැතිණියට,
இலங்கை இந்திய நட்புறவு ஒன்றியத்தின் தலைவர் தேசபந்து எம். தீபன் அவர்களையும்,
සිංහ කේ.ඒ. ශමිල ජීවන්ත මැතිතුමාට,
எமது மூத்த ஊடகவியலாளர் ராமன் ஐயா அவர்களையும், ஊவா தமிழ் இலக்கிய பேரவை கௌரவ தலைவர் ஏ. தியாகலிங்கம் அவர்களையும்,
විරංජන් ඩයස් සුමනසේකර මැතිතුමාට
மற்றும் சோழங்கந்த விவேகானந்த தமிழ் மகாவித்யாலய அதிபர் மற்றும் இலங்கை பன்னிசை வளர்ச்சிக் கழகத்தின் செயலாளர் திருமதி கலாநிதி கே. வசந்தகாலம் அவர்களையும், மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து இன்றைய தினம் வருகை தந்திருக்கின்ற கலாபூஷணம் சமாதான நீதிவான் ராசையா கிருஷ்ணபிள்ளை அவர்களையும்,
ඒ වගේම මෙම උත්සවය සංවිධානය කිරීමේ පුරෝගාමී වූ එම් දීපන් මැතිතුමාටත් අපි ගෞරවයෙන් ආරාධනා කරනවා පොල් තෙල් පහන් සිළු දැල්වීමට අප හා එක්වන ලෙස.
அத்துடன் இந்நிகழ்விலே சமில ஜீவந்த அவர்களையும், எல்.எச். நந்தன பிரேமகுமார அவர்களையும், கவிஞர் இக்பால் அலி அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
අප සමග පොල්තෙල් පහන් සිළු දල්වන්නට එකතු වූ සියලුම සම්භාවනීය බහුතුන්ට අපේ ගෞරවනීය ආචාර්ය මේ අවස්ථාවේදී පුද කරනවා.
மங்கள விளக்கேற்றல் நிகழ்வினை சிறப்பித்த அனைவருக்கும் எமது நன்றியினை தெரிவித்துக் கொள். இங்கு இந்த விளக்கு துளிர்விட்டு ஒளிர்வது போல இன்றைய தினம் Top 100 விருது விழாவும் இனிதே நடைபெறுவதற்கு நாம் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
சந்துரு பெர்னாண்டோ அகில இலங்கை கிறிஸ்தவ அபிவிருத்தி தலைவரும் கௌரவத்துக்குரிய முன்னாள் முதலமைச்சர் சரத் ஏக்கநாயக்க ஐயா அவர்களை அன்புடன் நாங்கள் அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து
ஸ்ரீ டி செந்தில் வளவர் அவர்களையும் பிரதம உதவி ஆசிரியர் கே ஸ்வரலிங்கம். 3 வருடங்கள் என்பது சாதாரணமல்ல. உண்மையாக சாதனை புரிந்த தினகரனுக்கு 93வது பிறந்த தின நிகழ்வு. அனைவரும் எங்கே உங்கள் கரகோஷம்? 93 வருடம் என்பது சாதாரணமானதல்ல. ஓரிரு வருடமல்ல, 93 வருடங்கள். எங்கே உங்களது கரகோஷங்களை ஒலித்து எமது தினகரன் பத்திரிகைக்கு வாழ்த்துக்களை கூறுங்கள்.
கே மனோரச அவர்களை நாம் இந்த சந்தர்ப்பத்திலே தமக்குரிய விருதினை பெற்றுக் கொள்வதற்காக அன்போடு அழைக்கின்றோம். மனோரச அவர்களை, மனோவாசன் அவர்களை நாம் அன்போடு அழைக்கின்றோம். டி சிவதாஸ் அவர்களை நாம் அன்போடு அழைக்கின்றோம். கல்வித்துறையிலே சிறந்த முறையில் வழங்குவதற்கான விருதினை பெற்றுக் கொள்வதற்காக நாம் இந்த சந்தர்ப்பத்திலே அன்போடு அழைக்கின்றோம் தமக்குரிய விருதினை பெற்றுக் கொள்வதற்காக.
DM Siyani Dissanayake அவர்கள் ஆசிரியர் துறையிலே சிறந்த முறையிலே தமது சேவையினை வழங்கிக் கௌரவித்து இந்த விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சிறந்த சமூக சேவை, அதே போல பல சேவைகளை செய்து கொண்டிருக்கும் RP பூர
300, 250 எல்லாம் பழம். வில்லம் பழமா?